Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கொண்டாடப்படும் கமேனி, முதல் அறிவிப்பிலேயே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சாட்டையடி. அமெரிக்காவில் நடுவானில் விமானத்தில் பற்றிய தீயால் பரபரப்பு, பயணிகளின் நிலை. ஈரானில் பரபரப்பு, மாயமான உச்ச தலைவர் அலி கமேனி. கடலில் மூழ்கியது மூவாயிரம் கார்களுடன் தீப்பிடித்த சரக்கு கப்பல். மனிதாபிமான உதவி பெறச் சென்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் படுகொலை, இஸ்ரேலின் வெறியாட்டம். வெளிநாடொன்றில் துப்பாக்கிச் சூடு, அலறி அடித்து ஓடும் காட்சிகள், பன்னிரண்டு பேர் பலி. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்கும் பிரித்தானியா, வரவேற்கும் மார்க் ரூட்டி. நட்டாசா பெர்னாண்டை நாய் போல தூக்கி எறிய வேண்டும், கடும் கோபத்தில் ட்ரம்ப். எரிமலையில் விழுந்த இன்ஸ்டா பிரபலம் சடலமாக மீட்பு. இனி விரிவான செய்திகள். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த இன்ஸ்டாகிராம் பிரபலமான ஜூலியானா மரின்ஸ், இவரை சுமார் மூன்றரை லட்சம் பேர் பின்தொடர்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஜூலியானா இந்தோனேசியாவுக்கு சுற்றுலா சென்று அங்குள்ள மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் கொண்ட எரிமலை சிகரமான ரிஞ்சானிக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சாகச குழுவினர் மலையேற்ற சாகசத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக எரிமலையிலிருந்து ராட்சத பள்ளத்தாக்கில் சுமார் அறுநூறு அடி ஆழத்தில் தவறி விழுந்திருக்கின்றனர். தகவல் அறிந்த பேரிடர் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்கின்றனர். ஆளில்லா விமானம் மூலமாக அவர் இருக்கும் இடத்தை கண்காணித்திருக்கின்றனர். அப்போது மண்ணில் சிக்கி அவர் உயிருக்கு போராடி வந்தது தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ந்து கயிறு கட்டி கீழே இறக்கி மீட்கும் முயற்சி தோல்வியில் முடிந்திருக்கின்றது. இதனால் அவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டு மீட்பு பணி தொடர்ந்து நடந்து வந்த நிலையில் ஜூலியானாவின் உடலை நான்கு நாட்களுக்கு பிறகு மேலே கொண்டு வர முடிந்திருக்கின்றது. பிரித்தானியா அணுகுண்டுகளை தாங்கும் திறனுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்ய உள்ளமையை நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோ வரவேற்றுள்ளார். குறித்த விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்யும் பிரித்தானியாவின் இந்த முடிவு பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் நேட்டோ கூட்டமைப்பின் அணுசக்தி ஒத்துழைப்பு திட்டத்திலும் முக்கிய இடம் பிடிக்கின்றது. இதன் மூலம் நேட்டோ நாடுகளின் வான்வழி அணுசக்தி படை மேலும் பலம் பெறும் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அணுகுண்டுகளை தாங்கும் திறனுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க உள்ளதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்திருந்தார். அத்துடன் சுமார் தொண்ணூற்றி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான முன்னூற்றி ஐம்பது வான்வழி பாதுகாப்பு ஏவுகணைகளை உக்ரைன் அரசுக்கு வழங்குவதாக பிரித்தானிய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த விடயத்தை நெதர்லாந்து நாட்டில் நடைபெறும் நேட்டோ அமைப்பின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியா தனது அணு பாதுகாப்பு நிலைப்பாட்டை பலப்படுத்தும் மிக பாரிய முயற்சியில் இறங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மெக்சிகோவில் நடைபெற்ற கிறிஸ்தவ மத நிகழ்ச்சியின் போது கூட்டத்தினர் மீது மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். குறித்த சம்பவம் மெக்சிகோவின் குவானாஜுவாடோ மாகாணத்திலுள்ள இராபுவாடோ நகரில் புதன்கிழமை இரவு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக மெக்சிகோ அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். துப்பாக்கிச் சூடு தொடங்கிய போது புனித யோவான் ஸ்நானகரை கொண்டாடும் விதமாக மக்கள் தெருவில் நடனமாடி மது அருந்திக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் துப்பாக்கிகளுடன் கூட்டத்தில் புகுந்த மர்ம நபர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் இருந்து தப்பிக்க அவர்கள் அலறியடித்து ஓடும் காட்சிகளை சமூக வலைதளங்களில் பரவிய காணொளிகள் காட்டுகின்றன. பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக உயர்ந்துள்ளதாக இராபுவாடோ அதிகாரி ரோடால்போ கோம்ஸ் செர்வாண்டஸ் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சுமார் இருபது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடனான நேரடி மோதல் நிறைவுற்றிருந்தாலும் ஈரான் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி கடந்த ஒரு வாரமாக பொதுவெளியில் தோன்றவில்லை எனும் தகவல் ஈரானியர்களிடத்தில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் பதிமூன்றாம் தேதி நடந்த தாக்குதலின் பின்னர் கமேனி பாதுகாப்புக்காக ரகசிய இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனை ஈரான் மறுத்திருக்கின்றது. தற்பொழுது ஏற்பட்ட அமைதி புரிந்துணர்வின் போதும் அவர் வெளியில் வராதது இஸ்ரேல் அவரை குறிவைக்கக்கூடும் என்னும் அச்சத்தினாலாக இருக்கலாம் என்று இஸ்ரேல் தெரிவித்து வருகின்றது. அத்துடன் அவரது நிலை குறித்து எந்த தகவலும் வெளிவரவில்லை எனவும் போர் நிறுத்த முடிவுகளை மேற்பார்வையிடுகிறாரா என்பது கூட தெளிவாக தெரியவில்லை என்றும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி கமேனியின் நெருங்கிய உதவியாளர் மெஹிதி பசோயோலி தெரிவிக்கையில், நாம் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும். உச்ச தலைவரை பாதுகாப்பதில் பொறுப்பானவர்கள் தங்கள் வேலையை நன்கு செய்து வருகின்றனர். இறைவனின் ஆசீர்வாதத்துடன் வெற்றியை மக்கள் தங்கள் தலைவருடன் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கமேனியின் மௌனமும் காணாமல் போன நிலையும் காரணமாக ஈரானின் கடுமையான மதவாதிகள் மற்றும் மிதவாதிகளுக்கிடையில் ஆட்சி போக்குகள் குறித்து உள்நாட்டு போட்டிகள் தீவிரமடைந்து வருகின்றதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் போர் முடிவுக்கு வந்த நிலையில் ஈரானின் முதல் உரை வெளியாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஈரான் அணுத்திட்டத்தின் மீதான அமெரிக்க தாக்குதல் சர்வதேச சட்டப்படி குற்றமாக இருந்தாலும் அவை பெரிய சேதத்தை ஏற்படுத்தவில்லை என உச்ச தலைவர் அலி கமேனி தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தத்திற்கு பின்னரான அலி கமேனி முதல் உரை ஈரானிய அரச தொலைக்காட்சி சேனலில் வெளியாகியிருக்கின்றது. அதன்போதே அவர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியது போல் ஈரானின் அணுத்திட்டம் அளிக்கப்பட்டதாக கூறுவது மிகைப்படுத்தல் மட்டுமே என்றும் உண்மையில் அமெரிக்காவின் தாக்குதலால் எதுவும் சிறப்பாக நடைபெறவில்லை என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த தாக்குதல்கள் சர்வதேச சட்டப்படி குற்றமானாலும் அவை பெரிய சேதத்தை ஏற்படுத்தவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் ஈரானிடம் இருந்து சரணடைவை எதிர்பார்க்கின்றன என்று கூறிய கமேனி இது ஒரு மிகப்பெரிய அவமதிப்பு என கண்டித்திருக்கின்றார்.
ஈரான் போன்ற ஒரு பெரும் தேசத்திடம் இருந்து சரணடைவதை எதிர்பார்க்க முடியாது. அவர்களுக்கு அது பெரிய விடயமாகும். சரணடைவு என்பது எங்கள் மக்களுக்கு ஒருபோதும் ஏற்பட போவதில்லை. நாங்கள் ஒன்றுபட்ட வலிமையான மக்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஈரான் சரணடைய வேண்டும் என்று கூறியதை அவரது வாய்க்கு மிகுந்த அளவான வார்த்தை என கமேனி கிண்டலாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இஸ்ரேலின் பல அடுக்குகளை கொண்ட பாதுகாப்பு அமைப்புகளை ஈரான் உடைத்துவிட்டு இராணுவ தளங்களையும் நாகரிக இடங்களையும் தாக்கியதையும் அவர் வெற்றியாக குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் கத்தாரில் உள்ள அமெரிக்க படைத்தளத்தில் ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதையும் எடுத்துக்காட்டியவர், அந்த தாக்குதலால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என்றாலும் அது ஒரு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையாக அமைந்தது என்று தெரிவித்திருக்கின்றார். இதன்படி ஈரானின் தாக்குதல்களை அமெரிக்கா முன்கூட்டியே அறிந்திருந்தாலும் எதையும் தடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இறுதியாக மீண்டும் தாக்குதல் ஏதும் நடத்தப்பட்டால் அதற்கான செலவு எதிரிகளுக்கு மிகுந்ததாகவே இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மேலும் எவ்வளவு தாக்குதல்கள் வந்தாலும் ஈரான் எந்த நிலையிலும் சரணடையாது என்றும் இந்த போரில் வெற்றி பெற்றதும் இஸ்லாமிய குடியரசே எனவும் உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். மெக்சிகோவுக்கு புதிய வாகனங்களை ஏற்றிச் சென்ற ஒரு சரக்கு கப்பலில் தீப்பிடித்த நிலையில் சில வாரங்களுக்கு பிறகு வடக்கு பசிபிக் பெருங்கடலில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சரக்கு கப்பலில் எழுபது மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் புதிய கார்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவின் எந்தாய் துறைமுகத்திலிருந்து மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வட அமெரிக்க நாடான மெக்சிகோவுக்கு மோர்னிங் மிடாஸ் என்ற சரக்கு கப்பல் இருபத்தி இரண்டு ஊழியர்களுடன் புறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்காவுக்கு தென்மேற்கே நானூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் பசிபிக் கடலில் சென்றபோது இந்த கப்பலில் திடீரென தீப்பிடித்துள்ளது. இதனை அடுத்து சரக்கு கப்பலை அப்படியே விட்டுவிட்டு கப்பல் ஊழியர்கள் மட்டும் தப்பிச் சென்றுள்ளனர். தீயை அணைக்கும் பணியில் அமெரிக்க கடற்படையினர் ஈடுபட்ட நிலையில் மோசமான வானிலை மற்றும் கப்பலில் நீர்க்கசிவு ஏற்பட்டதை அடுத்து நேற்று முன்தினம் குறித்த கப்பல் கடலில் மூழ்கியிருக்கின்றது. இந்த விடயத்தினை கப்பல் நிறுவனமான லண்டனைச் சேர்ந்த சோடியாக் மேரிடைம் உறுதி செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் அந்த சரக்கு கப்பலில் இருந்த மூவாயிரம் கார்கள் அதிலிருந்து மீட்கப்பட்டதா என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. அமெரிக்காவில் பாரிய விமான விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அது தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது விமானியின் சாதுரியத்தால் விமானம் தரையிறக்கப்பட்டதால் பயணிகள் அனைவரும் உயிர் தப்பிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அமெரிக்க நாடுகள் ஒன்றான நெவாடாவில் உள்ள லாஸ் வேகாஸ் விமான நிலையத்தில் இருந்து வட கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்லட் டக்ளஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டுள்ளது. வானில் பறக்கத் தொடங்கிய சிறிது நிமிடங்களிலேயே இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டு புகை வெளியேறியிருக்கின்றது.
இதனை உணர்ந்த விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை மீண்டும் லாஸ் வேகாஸ் விமான நிலையத்திலேயே தரையிறக்கியிருக்கின்றார். இதனால் பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கின்றனர். பின்னர் அவர்கள் விமானத்திலிருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இதுகுறித்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விமானத்தில் கோளாறு ஏற்பட்ட போதிலும் பயணிகளை பத்திரமாக அழைத்து வந்த எங்கள் விமான குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பயணிகளின் திட்டமிட்ட பயணத்தை விரைந்து செயல்படுத்துவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே விமானம் வானில் பறக்க தொடங்கும் போது புகை வெளியேறிய காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. நட்டாசா பெர்னாண்டை சிஎன்என்னில் இருந்து நீக்கி நாய் மாதிரி தூக்கி எறிய வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையே போர் தொடங்கி நடந்து வரும் நிலையில் ஈரான் தொடர்ந்து தனது பாலிஸ்டிக் உள்ளிட்ட சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது வீசி தாக்கி வருகிறதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கவோ பயன்படுத்தவோ கூடாது என கூறி வந்த அமெரிக்கா தனது வான்படையை ஏவி ஈரானின் போர்டோவில் உள்ள நிலத்தடி அணுசக்தி நிலையம் உள்ளிட்ட மூன்று முக்கிய அணுசக்தி தளங்களை தாக்கி அழித்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆனால் இந்த மூன்று அணுசக்தி தளங்களும் முற்றிலுமாக அழிக்கப்படவில்லை என்றும் அவற்றை சரி செய்ய ஈரானுக்கு சில மாதங்களே ஆகும் என்றும் அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளதாக சிஎன்என், நியூயார்க் டைம்ஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் பிரபலமான சிஎன்என், நியூயார்க் டைம் பத்திரிகைகளை கடுமையாக சாடியதுடன் மக்கள் பொய் செய்தி பரப்பும் இத்தகைய மீடியாக்களை வெறுப்பதாகவும் கூறியிருந்தார். அத்தோடு நட்டாசா பெர்னாண்டை சிஎன்என்னில் இருந்து நீக்குவதுடன் நாய் மாதிரி தூக்கி எறிய வேண்டும் எனவும் நிருபராக இருக்கிறதுக்கு அவருக்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் தனது சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டிருக்கின்றார். நான்கு வாரங்களுக்கு முன்பு செயல்பட தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை நடத்தும் விநியோக மையங்களில் மனிதாபிமான உதவியை பெறச் சென்ற போது குறைந்தது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் நான்காயிரத்து அறுபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர் என்று காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. உதவி மையங்களை மரண பொறிகள் என்று அழைத்த காசா அதிகார சபை வெளியிட்ட அறிக்கையில் உதவி தேடுபவர்கள் முப்பத்தி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்கள் என்று அழைக்கப்படுபவற்றில் நடப்பது ஒரு முழுமையான போர்க்குற்றமாகும். இதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முதன்மை மற்றும் நேரடி பொறுப்பை கொண்டிருக்கின்றது. பட்டினியால் வாடும் பொதுமக்கள் ஈர்க்கப்பட்டு பின்னர் முன்னரே நிர்ணயிக்கப்பட்ட அட்டவணைகளின்படி தினசரி அடிப்படையில் முறையாகவும் வேண்டுமென்றே சுட்டுக் கொல்லப்படும் இந்த தொடர்ச்சியான குற்றத்தை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம் என்று காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. ஆக்கிரமிப்பு உணவை வெகுஜன கொலைக்கான ஆயுதமாக பயன்படுத்துகிறது. அது உதவி என்று கூறுவதை அழிப்பு மற்றும் ஆதிக்கத்திற்கான கருவியாக மாற்றுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.